ஒன்று கொரிந்தியர் நான்கு இருபத்தி ஒன்று. உங்களுக்கு என்ன வேண்டும்? நான் பிரம்போடு உங்களிடத்தில் வர வேண்டுமா, அல்லது அன்போடும் சாந்தமுள்ள ஆவியோடும் வர வேண்டுமோ? எந்த பிரசங்கியாரும் இப்படியெல்லாம் எழுத முடியாது. பத்திரிகையிலையோ புஸ்தகத்திலேயோ யாரும் இப்படி பேச முடியாது. எந்த பாஸ்டரும் இப்படி சொல்ல முடியுமா? ஃபோன் பண்ணி, விசுவாசிக்கு ஃபோன் பண்ணி நான் பெரம்போட வரணுமா அல்லது அன்போடு சாந்தமுள்ள ஆவியோடு வர வேண்டுமா? கண்டிப்பை குறிக்கிறது, கண்டிப்பை குறிக்கிறது. இப்போ இன்றைக்கு நாம் பிரம்பை பயன்படுத்துவதை சட்டம் அனுமதிக்கவில்லை. இன்றைய பிள்ளைகளுடைய ஒரு மனோபாவத்திற்கு அது பல நேரங்களில் பிரம்பு ஏற்றது அல்ல. ஆனால் பிரம்பு என்பது அது எழுத்தின்படியான பிரம்பு இல்லை. ஒரு பெரிய பிரம்பை தூக்கிட்டா பவுல் வராரு அப்படி அர்த்தம் இல்லை. நான் கண்டிப்புக்கு வந்து உங்களை கண்டிக்கணுமா, இல்லை அன்போட சாந்தமுள்ள ஆவியோடு வரணுமா? சில நேரங்களில் கொஞ்சம் அன்பு இல்லாத மாதிரி நடந்துக்க வேண்டியிருக்கு. குடும்பத்தில், சபையில், வேலை செய்கிற இடத்துல எப்பவும் அன்பை காட்டிக்கிட்டே இருந்தோம்னா சிலருக்கு சில நேரங்களில் குளிர் விட்டு போயிடும். அவங்களுக்கு பயம் இருக்காது, ஒழுங்காக இருக்க மாட்டாங்க. சில நேரங்களில் அன்பு இல்லாத மாதிரி சிலர் இடத்துல நடந்துக்கிட்டாதான் அவன் ஒழுங்காக இருப்பான், திருந்துவான். அதுவும் அவசியம். அதான் அவன் கேட்குறான், உங்களுக்கு பெரம்பு வேணுமா அன்பு வேணுமா அப்படின்னு கேட்குறான். இப்போ அந்த காலத்தில், இப்போ நான் வசிக்கிற சாயர்புரத்தில் ஜி யு போப்புன்னு ஒரு பெரிய மிஷினரி இருந்தார். பிற்காலத்தில் பெரிய தமிழறிஞர் ஆனார். அவருடைய சிலை சென்னை கடற்கரையில் அரசாங்கத்தால் வைக்கப்பட்டிருக்கிறது. அவரும் இங்கே ஒரு வேதாகம கல்லூரி நடத்திக்கிட்டு இருந்தார் அந்த காலத்தில், ஒரு நூற்றி ஐம்பது இரநூறு வருஷத்துக்கு முன்னால். அவங்க வேதாகம கல்லூரியில் எல்லாம் தங்கி தான் அங்கே படித்தாங்க. அவர் வந்து ஒரு தகப்பனை போலத்தான் எல்லாரிடத்திலே கண்டிப்பாக இருந்தார். அடிப்பாராம். அதில் ஒரு மாணவர் வந்து அடிக்கடி வீட்டுக்கு ஓடி போயிடுவார் போல இருக்கு. அவரை கெட்டி போட்டிருப்பாராம். ஓடி போகாமல் இருக்கிறதுக்கு கெட்டி போட்டிருப்பாராம், சங்கிலி வச்சு கெட்டி போட்டிருப்பாராம். வரலாறு இதை சொல்லுகிறது. ஒருவர் இந்த மாதிரி அவர் அடிக்கடி வீட்டை விட்டு வீட்டுக்கு ஓடி போயிடுவாராம் வேதாகம கல்லூரியிலேருந்து. ஒரு நாள் அடிச்சிட்டாராம். வே அடித்த வேகத்தில் காதுல காதுல அடிபட்டு காதுல காயம் ஏற்பட்டு அது ஒரு பிரச்சனையாகிவிட்டது என்று சபை வரலாறுல படிக்கிறோம். அது மாதிரி கண்டிப்பானவர்களை நம்ம பார்க்கிறோம். நிறைய அந்த சம்பவங்களை நான் கேள்விப்பட்டிருக்கேன், கண்ணாலையும் பார்த்துருக்கிறேன்.
ஜி சுந்தரம் என்கிற ஒரு தேவனுடைய மனிதன், பரிசுத்தவான், ஏசிஏ சபைகளுடைய ஸ்தாபகர், சென்னையில் இருந்தார். அவரை பார்க்க, பேச, அவரோடு பிரயாணம் பண்ணக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைத்தது. நான் வாலிபனாக இருந்தபோது முதன் முறையாக அவரை சந்திக்க போகிறேன். என்னுடைய மூத்த போதகர் என்னை அழைத்து கொண்டு போகிறார். நான் உதவி போதகராக இப்போ சென்னையில் இருக்கிறேன். அவரை பார்க்கறதுக்கு முதல் முதல்ல அவர் கூட நான் போகிறேன். நான் பார்த்த காட்சி, கையில் ஒரு பெரம்பை எடுத்துகிட்டு வரார். அவர் கையில் ஒரு உண்மையில் எழுத்தின்படி ஒரு பெரம்பை கையில் எடுத்துகிட்டு வரார். கொஞ்சம் இருங்க, நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு பெரம்பை எடுத்துகிட்டு போனார். அப்போ அவருடைய உதவியாளர்கள் சொன்னாங்க, இந்த தர்மம் எடுத்து வாழுகிறவர்களுக்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லுவார். ஆனால் இந்த இப்போ குறிக்கப்படாத நேரத்தில் இப்போ வந்துக்கிட்டு எல்லாம் கூட்டமாக வந்துக்கிட்டு சாப்பாடு கேட்குறாங்க, பணம் கேட்குறாங்க. இல்லையா, உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்குது, அப்போ வாங்க சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாங்க. அதான் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்கன்னா கையில் ஒரு பெரம்பு எடுத்துகிட்டு போகிறார் அவங்கள துரத்துறதுக்கு. அதே நேரத்தில் அவர் அன்பு நிறைந்தவர் என்று பலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால கண்டிப்பு தேவை. என்ன, அந்த காலத்து பாஸ்டர்கள், பெந்தகோஸ்தே பாஸ்டர்கள்லாம் அந்த காலத்தில் மின்சாரம் கிடையாது, கையில் விசிறி வச்சு தான் விசிறிக்கிட்டே இருப்பாங்க. விசிறிக்கிட்டே தான் சபை நடத்துவாங்க அந்த காலத்தில். யாராவது பேசினாலோ ஒழுங்கீனமாக இருந்தாலும் அந்த விசிறியை தூக்கி அடிப்பாங்க, மேலே வந்து படும். அது அது கொஞ்சம் லேசாக வலிக்க தான் செய்யும். அதுக்காக யாரும் கோவப்பட மாட்டாங்க, வருத்தப்பட மாட்டாங்க. பாஸ்டர் அடிக்கிறாரு, அவருக்கு உரிமை இருக்குது, அவர் ஒரு தகப்பன், அப்படிதான் எடுத்துக்கிட்டாங்க. இப்போ செய்ய முடியுமா? எந்த பாஸ்டராலும் அதை செய்ய முடியுமா? முடியாது. கண்டிப்பு தேவை. சில ஊழியக்காரங்க கண்டிக்கவே கூடாதுன்றாங்க. பிரசங்கத்துக்கு கூப்பிடும்போது சொல்லிடுறாங்க, பாஸ்டர் ஐயா எதுவும் கண்டித்து பேசிடாதீங்க, எங்கள் மக்கள் வந்து ரொம்ப நொந்து போயிருக்காங்க, அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவாக பேசுங்க, அவங்கள திட்டிடாதீங்க, கண்டிச்சிடாதீங்க, போயிடுவாங்க, கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருக்கிறேன் ஆத்துமாக்களை, போயிடுவாங்க. இப்படி கண்டிக்காமலே வச்சா அவன் எப்படி உருப்படுவான் அந்த ஆத்துமா? பிள்ளைகளும் அப்படிதான். சபைக்கு மட்டுமல்ல, குடும்பத்துக்கும் பொருந்தும். குடும்பத்துக்கு மட்டுமல்ல, வேலை ஸ்தலத்துக்கும் பொருந்தும். கண்டிக்கிற நேரத்துல கண்டிக்கணும். கண்டிக்க வேண்டிய அவசியம் ஏற்படும் போது கண்டிக்கணும். அன்பே இல்லாத மாதிரி தான் இருக்கும் கண்டிப்பு என்பது. சில நேரங்கள்ல அன்பிலிருந்து தான் கண்டிப்பு பிறக்கிறது. ஆனா கண்டிப்பு கண்டிப்பு எப்படி காணப்படும்னா அன்பே இல்லாத மாதிரி காணப்படும்.
கண்டிக்கணும், அது ரொம்ப முக்கியம். நீதிமொழிகள்ல நம்ம படிக்கிறோம், இருபத்தி மூணாம் அதிகாரம் பதிமூணு பதினாலு வசனங்கள் பிரம்பை கையாடுவதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதுனால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்புவிப்பாயே. பிள்ளையை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். நம்ம கண்டிப்பா இருக்கிறதுனால ஒருத்தன் செத்து போக மாட்டான். ஏன்னா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வந்து ஆசிரியர்கள் மாணவர்களை கண்டிக்க கூடாது என்று ஒரு உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அதுக்கு காரணம், ஆசிரியர்கள் பேசின வார்த்தைகள் கண்டித்ததனால் சில பிள்ளைகள் தற்கொலை பண்ணி கொண்டார்கள், சில பிள்ளைகள் தற்கொலைக்கு முயன்றார்கள். அதனால இப்படி ஒரு உத்தரவை அரசு போட்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. ஆனா வேதம் என்ன சொல்கிறது? அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான். ஆமா, உண்மைதான். அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. பிரம்பினால் தான் அடிக்கணும். அதுக்காக குண்டாந்தடியை எடுத்து அடிக்கக்கூடாது, உலக்கையை தூக்கி அடிக்க முடியும், அடிக்க முடியாது. இந்த கண்டிப்பினுடைய தன்மை அளவோடு இருக்கணும். அதை நான் சொல்றேன். பிரம்பினால் தான் அடிக்கணும். அதுக்குன்னு பெரிய அருவாளை எடுத்து அடிக்கக்கூடாது, பெரிய இரும்பு கம்பியை வச்சு அடிக்கக்கூடாது. பிரம்புன்றது மெல்லிசா இருக்கும். அதனால அடிக்கிறதுனால அதாவது அதாவது அந்த கண்டிப்பும் கூட அளவோடு இருக்கணும், பிரம்பு அளவுக்கு இருக்கணும். அளவோட கண்டிக்கும் போது எவனும் தற்கொலை பண்ணிக்கிட மாட்டான், எவனும் அதனால ஒன்றும் வீட்டை விட்டெல்லாம் ஓடி போக மாட்டான். அப்படியே ஓடி போனாலும், அப்படியே தற்கொலை முயற்சி பண்ணாலும் அவன் சாக மாட்டான், அவனுக்கு ஒன்றும் ஆகாது. அப்படியே ஓடி போனாலும் ஓடி போக மாட்டான், இல்லை ஓடி போனாலும் திரும்பி வந்துடுவான். சபையை விட்டு ஓடி போயிடுவான், ஓடி போனாலும் திரும்பி வருவான்யா. ஓடினாலும் அவன் பிழைச்சிக்கிடுவான், கர்த்தருக்குள்ள பிழைச்சிக்கிடுவான். கண்டிப்பாக நம்ம பிரசங்கம் பண்ணுறோம், சபையை விட்டு ஊழியத்தை விட்டு ஒருத்தன் ஓடி போயிட்டான், உணவு செய்யும்னு ஒருத்தன் ஓடி போயிட்டான். பிலமோனுடைய சரித்திரத்தில் படிக்கிறோம், பிலமோன் நிருபத்தில் படிக்கிறோம். உணவு செய்யுமும் பிலமோன் வீட்டிலேயே சபை நடந்துச்சு. பிலமோன் ஒரு ஊழியக்காரன், அவனுடைய அடிமை ஒனேசிமும் ஓடி போயிட்டான். ஓடி போன இடத்துல ரட்சிக்கப்பட்டான். பவுலை சந்திச்சான், ரட்சிக்கப்பட்டான். திரும்பி பவுல் உன்னை பிலமோன் இடத்துல ஒனேசிமா அனுப்புறான். அதே போல சாராள் ஆகார கடினமா நடத்தினா ஓடி போயிட்டான். கர்த்தர் அவளோட பேசி, நீ திரும்பி போ, நீ போய் திரும்பி உன் எஜமாட்டி இடத்துல போய் இரு அப்படின்னு திருப்பி அனுப்புறார். அதனால நம்ம கண்டிச்சு அதனால கோவப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் அவங்கள ஆண்டவரோ ஆண்டவரே அவங்கள தடுத்து நிறுத்தி திரும்பி கொண்டு வருவார். ஐயோ ஆத்துமாக்கள் போயிடுவாங்களோன்னு பயந்து பயந்து பேசணும்னா அவங்க இருப்பாங்க, ஆனா உருப்படாம போயிடுவாங்க, அல்லது இல்லாம போயிடுவாங்க. வசனத்தை சத்தியத்தை சத்தியமா பேசலனா தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க, ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க. அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினாலுல, நீ பிரம்பினால் அவனை அடிக்கிறதுனால் பாதாளத்துக்கு அவன் ஆத்துமாவை தப்பு வைப்பாயே. பாதாளத்துக்கு தப்பு வைக்க முடியும் பிரம்பினால் அடிக்கிறது. இந்த இடத்துல பிரம்பினால் அடிக்கிறதுனா கண்டிப்பது. எழுத்தின்படி அடிப்பதை அது மட்டும் அது குறிக்கவில்லை. நம்முடைய ஊழியத்தில் நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஆத்துமாக்களை, நம்முடைய பிள்ளைகளை, குடும்பத்தில் நம்முடைய பிள்ளைகளை, வேலை ஸ்தலத்தில் நம்முடைய பொறுப்பின் கீழே இருக்கிறவர்களை கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அளவோடு கண்டிக்கணும். அப்போ அவன் அப்படி கண்டிச்சா அவன் கண்டிப்பாக பரலோகத்துக்கு போவான். அவனுடைய ஆத்மா பாதாளத்திலிருந்து தப்பு வைக்கப்படும். இங்கே வந்து தேவ பிள்ளைகளுக்கு எழுதப்பட்ட நிருபம், ரட்சிக்கப்பட்டாதானே பாதாளத்திலிருந்து தப்புவாங்க. ரட்சிக்கப்பட்டவனை கண்டிக்கணும். ரட்சிக்கப்பட்டவங்க கூட கண்டிக்காம விட்டுட்டா அவன் வந்து உருப்படாம போய் நரகத்துக்கு போயிடுவான், பாதாளத்துக்கு போயிடுவான். தன்னுடைய அர்த்தம் அதான். இது என்ன நீங்க எப்படி சொல்றீங்க? ரட்சிக்கப்பட்டாதானே பாதாளத்துக்கு தப்ப முடியும். உண்மைதான், ரட்சிக்கப்பட்டா மட்டும் தப்ப முடியாது. ரட்சிக்கப்பட்ட பிறகு அவன் ஒழுங்கா இருக்கணும்ல. அப்போ அவனுக்கு கண்டிப்பு தேவை. அது எபிரேயர்லையும் இருக்கு. தகப்பன் சிட்சியாத புத்திரன் உண்டோ, கர்த்தர் நேசிக்கிற பிள்ளைகளை சிட்சிக்கிறார். எபிரேயர்ல இருக்கு. தன்னுடைய பரிசுத்தத்தில் பங்குள்ளவர்களாகும் பொருட்டு அவர் சிட்சிக்கிறார். அதனால அது ட்ரைனிங் என்று ஒரு மொழிபெயர்ப்பில் போடப்பட்டிருக்கிறது. ஆனால் அது வந்து உண்மையான அர்த்தம் டிசிப்ளினிங், டிசிப்ளின் பண்றது, ஒழுங்குபடுத்துவது. அதுக்கு கண்டிப்பு நிச்சயமாக தேவை. கண்டிப்பு வந்து கஷ் கசக்க தான் செய்யும், கண்டிப்பு கஷ்டமாக தான் இருக்கும். ஆகவே அளவில்லாத அன்பை காட்டுவோம். நம்முடைய பொறுப்பின் கைகளின் கீழ் இருக்கிறவர்கள் மேலே அளவில்லாத அன்பை காட்டுவோம், அளவோடு கண்டிப்பை காட்டுவோம். அது அவர்களுக்கு ஆசீர்வாதம். ஆமென்.